நாம் சிந்திக்க வேண்டிய நீதிமொழிகள் மற்றும் பழமொழி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை வாழ்த்துவதிலே சந்தோஷம் அடைகிறேன். மீண்டும் நீதிமொழிகளும் பழமொழிகளும் என்கிற தலைப்பிலே இந்த நாள் ஒரு நீதிமொழிகளை வைத்து வேதத்தை தியானிப்பதற்கு கர்த்தர் கொடுத்த இந்த தருணத்திற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய கிருபை என்றென்றைக்கு இருப்பதாக. ஆமென். இந்த நாளிலேயும் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே. ஐஸ்வர்ய வழக்கமாக நம்முடைய ஆலய ஆராதனைகளே அதிகமாய் பாடுகிற பாடல், உந்தன் சுயமதியே நெறி என்று உகந்து சாயாதே என்ற பாடலை நாம் பாடுவோம். உந்தன் சுயமதியே நெறி என்று உகந்து சாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே. நம்முடைய கவிகள் எல்லாம் மிகுந்த அருமையான ஒரு பாடல். ஆகவே நாம் இந்த பாடல்கள் நமக்கு மிகுந்த ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு பாடல். கர்த்தருடைய வேத வசனம் சொல்லுகிற ஒரு காரியமும் அதுதான். நாம் நம்முடைய சுய புத்தி மேல் சாயாமல் நாம் கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடு சாய்ந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்திலே நீங்கள் பார்ப்பீர்களானால், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அருமையான ஒரு வேத வசனம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில் 5-6 வசனங்கள். சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்குன்னு சொல்லி நமக்கு ஒரு அருமையான பழமொழி நீதிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. எதுல நாம் சாய்ந்திருக்கணும், எதுல சாயக்கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. நம்முடைய செல்ஃபிஷ்னஸ், நம்முடைய சுய புத்தி, நம்முடைய சொந்த ஆலோசனை, சொந்த காரியங்களை குறித்து நாம் அதன் மேல் சாய்ந்திருக்கக்கூடாது. நான் இதான் எனக்கு தெரியும் எல்லாம் அப்படின்னு சொல்லி நாம சுய புத்தியா நம்முடைய காரியத்துல இருப்போமானால் அது கர்த்தருக்கு ஒரு பிரியமில்லாத காரியம். ஆகவே நாம் எதில் சாய்ந்திருக்க வேண்டும், எதில் சாயக்கூடாது என்று சொல்லி ஒரு சில வசனங்களையும் நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே வசனத்திற்கு செவி சாய்க்க வேண்டும். கர்த்தருடைய வேத வசனங்கள் நமக்கு அருமையாய் போதித்து வருகிறது. நாம் அதற்கு செவி சாய்க்க வேண்டும். நீதிமொழிகள் 5:13 நீங்கள் பார்ப்பீர்களானால் வசனங்களுக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். நீதிமொழிகள் 5:13 பார்த்தா போதகரின் சொல் உபதேசம் பண்ணினவர்களுக்கும் நாம் செவி சாய்க்க வேண்டும் என்று வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
நான்காவது நாம் செவிசாய்க்கக்கூடிய மூன்றாவது ஒரு காரியம், முதலாவது சுய புத்தி மேல் சாயக்கூடாது. சாய வேண்டிய காரியங்கள் வசனங்களுக்கு செவி சாய்க்கணும். போதகர்களின் சொல் உபதேசத்தில் பண்ணினவர்களுக்கும் உபதேசம் ஒரு ஆலோசனை சொல்லுகிறவர்களுக்கு நாம் செவி சாய்க்கணும்னு சொல்லி நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது ஞானத்தை கவனி. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி. நாம் எதிலே சாய வேண்டும் என்று சொல்லி நாம் இப்பொழுது பார்ப்போம். சாயக்கூடாத சில காரியம், எந்த பக்கம் சாயணும் எந்த பக்கம் சாயக்கூடாது என்பதை தெளிவாய் வேதம் சொல்லியிருக்கிறது. நீதிமொழிகள் 2:21, ஞானத்தின் மேல் சாயக்கூடாது. எனக்கு நல்ல ஞானம் இருக்கு, எனக்கு சுய ஞானம் இருக்கு, பெரிய புத்தி இருக்கு என்று சொல்லி நாம் அதன் மேல் சாய்ந்து விடக்கூடாது. நம்ம வந்து அநேகர் அதை காரியத்தில் நாம் எனக்கு நல்ல ஞானத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் ஞானத்தின் மீது எனக்கு அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, படிச்சிருக்கேன், அல்லது எனக்கு பெரிய கிருபைகள் ஆண்டவர் தந்திருக்கார் என்று சொல்லி நாம் பெருமை பாராட்டி ஞானத்தின் மேல் சாய்ந்து விடக்கூடாது என்பதையும் வேதம் தெளிவாய் சொல்கிறது. அடுத்ததாய் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே பார்த்தீங்கன்னா, வலதுபுறமாக இடதுபுறமாக சாயாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன அர்த்தத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்றால், நம்ம எந்த காரியத்திலும் நீதி நியாயம் உள்ளவர்களாய் யார் பக்கம் அல்லது யாருக்கு சாய்ந்தோ அல்லது வலதுபுறமாய் இடதுபுறமாய் சாய்ந்து விடாமல் நம்முடைய பாதை நீதி நேர்மை நிறைந்ததாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வலதுபுறமாக இடதுபுறமாக சாயாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்ததாய் பார்ப்பீங்கன்னா அதே அதிகாரத்தில் அந்த வசனத்துல நம்ம முழு இருதயத்தோடு நம்பிக்கை வைக்கணும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறது. முழு இருதயத்தோடும், முழு இருதயத்தோடும் என்கிற வார்த்தையை நீங்கள் கட்டாயம் நீங்கள் மனதில் நிலைநிறுத்த வேண்டும். முழு இருதயத்தோடும் நம்பிக்கை, அதாவது முழு இருதயத்தோடு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி உபாகமத்துல சில வசனங்களை என்னெல்லாம் செய்யணுங்கிறது மட்டும் சுருக்கமாய் வசனத்தை சொல்லாதபடிக்கு உங்களுக்கு வேகமாய் நான் சொல்கிறேன். முதலாவது தேடணும், முழு இருதயத்தோடு தேடணும். முழு இருதயத்தோடு அவரை நாம் தேடும் பொழுது நாம் அவரை கண்டடைவோம். ரெண்டாவது முழு இருதயத்தோடு அன்பு கூறணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு கூறுவது, அவரை நேசிக்கிற காரியத்துல, கர்த்தரை நேசிக்கிற காரியத்துல முழு இருதயம் இருக்கணும். அடுத்ததாய் முழு இருதயத்தோடு நாம் சேவிக்கணும், முழு இருதயத்தோடு அவருக்கு கீழ்ப்படியணும், முழு இருதயத்தோடு செவி கொடுக்கணும், முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் திரும்பணும், முழு இருதயத்தோடு உண்மையாய் நடக்கணும், முழு இருதயத்தோடு பின்பற்றணும், முழு இருதயத்தோடு அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும், முழு இருதயத்தோடு மனதை சாய்க்கணும். 2 ராஜாக்கள் 23:25 சொல்லப்பட்டிருக்கிறது. யோசபாத்தை குறித்து நீங்கள் வேதத்தில் பார்த்தா அவன் முழு இருதயத்தோடு தேடினான்ங்கிறத நீங்கள் பார்க்கலாம். தேடணும். ஆக எத்தனை காரியம்னா, முதலாவது தேடணும், அன்பு கூறணும், சேவிக்கணும், கீழ்ப்படியணும், செவி கொடுக்கணும், கர்த்தரிடத்தில் திரும்பணும், உண்மையாய் நடக்கணும், பின்பற்றணும், அவருடைய வார்த்தைகளை கற்பனைகளை கை கொள்ளணும், மனதை சாய்க்கணும் அவருக்கு நேராக. 2 ராஜாக்கள் 23:25 தேடணும். ஆக இத்தனை காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. கற்பனை கை கொள்ள வேண்டும். அவரை அதிகமாய் முழு இருதயத்தோடு நாம் துதிக்கணும், முழு இருதயத்தோடு கட்டளைகளை கை கொள்ளணும், மகிழ்ந்து களி கூறணும் முழு இருதயத்தோடு எழுதப்பட்டிருக்கு. முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் அன்பு கூறணும், முழு இருதயத்தோடு விசுவாசிக்கணும். இத்தனை காரியங்கள் நமக்கு எழுதி வைத்திருக்கப்பட்டிருக்கிறது. முழு இருதயம், முழு இருதயம் என்பது ஹோல் ஹார்ட்லி, முழு இருதயம். நமக்கு அறகுறையான நம்பிக்கை இல்லை, முழு இருதயத்தோடு சந்தோஷமா அவரை நம்ம நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். இது போல நாம் மூன்றாவது பார்க்கும்பொழுது வழிகளெல்லாம் நினைக்கணும். சங்கீதம் 91:11 சொல்லப்பட்டிருக்கிறது, வழிகளிலெல்லாம் உன்னை காப்பார், இரு மனம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது என்று யாக்கோபு 1:8 எழுதப்பட்டிருக்கிறது. இரு மனம் உள்ளவனாய் இருக்கக்கூடாது. இரு மனம் உள்ளவன் வழிகளெல்லாம் தெரியாம இருக்கிறான் என்று சொல்லி வேதத்தில் இருக்கிறது. வழிகளிலெல்லாம் அவர் எப்பொழுது நாம் அவரை நினைக்கணும். சங்கீதம் 91:11 தான் சொல்லப்பட்டிருக்கிறது, வழிகளிலெல்லாம் உன்னை காப்பார், அவர் நம்மை காக்கும் தெய்வமாய் இருக்கிறார். அடுத்ததாய் நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 25:4 உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். அவர் போதிக்கும் பொழுது அவருடைய பாதைகள் நமக்கு பெரிய காரியமா இருக்கும். அவர் வழி நடத்துகிற காரியங்கள் அற்புதமாய் அதிசயமாய் இருக்கும். அவர் நடத்துகிற பாதைகள் நமக்கு மிகுந்த பாக்கியம் உள்ளதாய் காணப்படும். அதைத்தான் நம்முடைய ஊரில் சொல்லப்படுகிற ஒரு பழமொழி, சுய புத்தி போனாலும் சொல் புத்தி வேண்டாமா என்று சொல்லி கேட்பாங்க. நமக்கு வேதத்தினுடைய வழிகள், அந்த சுய வழிகள், அவரோட ஆலோசனைகள், அதனுடைய புத்திமதிகள் நமக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். சுயபுத்தி போனாலும் சொல் புத்தி வேண்டாமான்னு சொல்லுவாங்க. சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாதும்பாங்க. சிலர் தானே யோசனையும் செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்க சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இது மோசமான ஒரு காரியம். ஆகவேதான் வேதத்திலிருந்து எழுதப்பட்டிருக்கிற இந்த வசனங்கள் முழு இதயத்தோடு அவர் மீது நம்பிக்கை வைக்கணும், அவரை நம்ம போதித்தரணும், அவருடைய வார்த்தையை நாம் கேட்கணும் என்பதை குறித்து வேதம் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 23:4 முதலாவது நான் சொன்ன அதை வேத வசனத்தை மீண்டும் வாசித்து நாம் இதை நிறைவு செய்ய இருக்கிறோம். ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாது, சுய புத்தியை சாராது. ஐஸ்வர்யவான் பணக்காரன் ஆயிரணும், அப்படி ஆயிரணும், இப்படி ஆயிரணும் என்பதெல்லாம் இல்லை. நம்முடைய சுய புத்தியும் சார்ந்து கொள்ளாதபடிக்கு நாம் கர்த்தருடைய வேதத்தின் படியிலே நடக்கும் பொழுது, அவருடைய மீது முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். அதுதான் நாம் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். சுய புத்தி போனாலும் சொற்புத்தி வேண்டாமா, அல்லது சுய புத்தியோடு இருக்கணும், அல்லது சொல் புத்தியோடு இருக்கணும். ரெண்டு புத்தி இல்லாத ஒரு நிலைமையில நாம் இருக்கக்கூடாது. நாம் சுய புத்தியை சாரக்கூடாது. அதுதான் இந்த நாளிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற வார்த்தை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.